Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அருமையான ஆரோக்கியமான ஒரு மில்க் ஷேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குறிப்பாக பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், கருப்பை சம்மந்தப்பட்ட எல்லாவித பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ரோஜாப்பூ இதழ்களை வச்சு மில்க் ஷேக் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இது எல்லாருமே, பெண்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த மில்க் ஷேக் வந்து குடிக்கலாம். வீட்டில் ரோஜாப்பூ பூத்திருந்தது, சரின்னு எடுத்து கழுவிட்டு கவரில் போட்டு வச்சுருந்தேன். 2 ரோஜாப்பூ எடுத்துக்கிறேன் இன்றைக்கி மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு. நீங்கள் சப்போஸ் கடையில் வாங்குறீங்க அப்படின்னா இதழ்களை வெது வெதுப்பான தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டில் பூத்த பூக்களுக்கு நம்ம எது கெமிக்கலும் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் கடைகளில் பூக்கிற பூக்களுக்கு ஒரு வேளை அவங்க கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணலாம். அதனால் நீங்கள் கடையில் வாங்கின பூக்களை நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் 2 தடவை அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதழ்களை மட்டும் எடுத்துக்கோங்க. இதோட விதை நீக்கின பேரிச்சம்பழம் 4 எடுத்துக்கிறேங்க. நீங்களும் பேரிச்சம்பழம் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ரோஜா இதழ்களை மட்டும் இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. இது நல்ல கர்ப்பப்பையில் இருக்கிற அழுக்குகளை, கிருமிகளை, அப்புறம் குழந்தை இல்லாதவங்க கட்டாயம் இந்த ரெகுலராக இந்த ரோஜாப்பூ பால் சாப்பிட்டாங்க அப்படின்னா சீக்கிரமே குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உடம்பு ரொம்ப உஷ்ணமாக இருக்குது, அதிகப்படியான உஷ்ணமாக இருக்குது அப்படின்னா இந்த ரோஜாப்பூ இதழ்களில் உள்ள இந்த மில்க் ஷேக்கை வந்து வாரத்தில் 4 நாள் குடிச்சு பாருங்கள். உடல் சூட்டை சமநிலைப்படுத்த தன்மை இந்த ரோஜாப்பூக்கு இருக்குது. சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்களும் கட்டாயம் இது குடிக்கலாங்க. சிறுநீர் அதாவது போகும்போது எரிச்சல் இருக்கிறது, சொட்டு சொட்டாக யூரின் போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த ரோஜாப்பூ இதழ் பால் நீங்கள் சேர்த்து குடிச்சு பாருங்கள். 1 ஸ்பூன் அளவு கல்கண்டு சேர்த்துருக்குறேன். கல்கண்டு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம். இதோட நல்லா காய்ச்சி ஆறுன பால் 1/4 லிட்டர் சேர்த்துருக்குறேன். 2 ரோஜாப்பூ இதழ்கள், 4 பேரிச்சம்பழம், 1 ஸ்பூன் அளவு கல்கண்டு, 1/4 லிட்ரு காய்ச்சின பால் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துட்டாங்க. பேரிச்சம்பழமும் அந்த இதழ்களும் வந்து கொஞ்சம் லைட்டாக கொரகொரன்னு இருக்கிற மாதிரி தான் அடிச்சிருக்கிறேன். ஆனால் கலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலர் கொடுத்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நான் செடிகளுக்கு எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணுறதில்ல. அரிசி கழுவுன தண்ணி, உளுந்து கழுவுன தண்ணி, இந்த மாதிரி தண்ணி தான் நான் செடிகளுக்கு ஊற்றுற வழக்கம். ஆனால் மில்க் ஷேக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலரில் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. 2 ஐஸ் க்யூப், அதை நீங்கள் உங்களோட ஆப்ஷனல் தான் சேர்க்குறதா வேண்டாமான்னு. கூலிங்காக குடித்தாலும் நல்லாயிருக்கும், கூலிங் இல்லாமல் குடிக்கும் போதும் இன்னுமே நல்லாயிருக்கும். சப்ஜா சீட் 2 ஸ்பூன் அளவு ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாங்க.
நம்மளோட உடம்பு சூட்டுக்கு தக்கன நீங்கள் சப்ஜா சீட் வேணுமா வேண்டாமாங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அதிகப்படியான சூடு இருக்கிறப்போ நீங்கள் சப்ஜா சீட் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடனே உங்களோட உடல் ஹீட் வந்து கொஞ்சம் அந்த சமநிலைப்படும். ஊற்றிட்டு அடியில் 1-2 அரைப்பட்ட ரோஜா இதழ்களும் பேரிச்சம்பழத்தையுமே இந்த மில்க் ஷேக்கோட சேர்த்துக்கோங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பலவிதமான நன்மைகள் இருக்கிற ரோஜாப்பூ இதழ்களில் சூப்பராக மில்க் ஷேக் ரெடி பண்ணியாச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.